அவளின் முகத்தை மட்டுமல்ல, நகத்தையும் நான் காதலிக்கிறேன், ரசிக்கிறேன். அவள் கடித்து துப்பும் நகத்துண்டுகளையும் நான் ரசிக்கின்றேன், ரசிப்பேன். ஏய், நகம் கடித்து நீ துப்பும் அழகை நான் சுகமாய் உணர்கிறேன் தூரத்திலிருந்து ரசித்து. பற்கள் முத்தமிட்டு உதடுகள் ஊடல் கொண்டு மெல்லமாய் கடிக்கையில் கொல்லுகிறாய் என்னை. சிதறி விழும் உன் நகத்துண்டுகள் யாவும் புத்தகத்தின் நடுவே புத்தம்புது காதல் சின்னம். <laughs> முகத்தை மட்டும் ரசித்து காதலிப்பவன் நானல்ல, நகத்தையும் ரசிப்பேன், கால் விரலையும் ருசிப்பேன். <laughs> என்னருகே நீயில்லா நொடிகளில் நானோ உன் நகம் கடித்து என் பசி தீர்த்ததும் உண்டு. நகத்தின் சுவையை நான் எப்படி விவரிப்பேன்? நாவின் நுனி ருசித்த புதுமையான சுவையது. <laughs> பெண்ணே, நீ துப்பிய நகத்தை தூக்கி வீசிட மனமின்றி பத்திரமாய் சேமிக்கிறேன் புத்தகத்திலும் இதயத்திலும். பார்க்கும் நொடியில் பரவசம் நெஞ்சுக்குள், தீண்டும் பொழுதில் தீயாகிறது காதல். இப்படியொரு ரசனை இவளிடம் கண்டுபிடித்து இப்படியொரு கவிதை இவளுக்கு பரிசாக்குகிறேன். <laughs> என்னவளே, இவ்வுலகில் உன்னை எவரும் ரசிக்கா வகையில், இவ்வுலகில் உன்னை எவரும் ரசிக்கா வகையில் ரசித்து ரசித்து உன்னை காதலிக்கிறேன் என்னுடையும். வெட்டிய நகத்தையே வெகுநாளாய் சேமித்து பூட்டிக் கொண்டே நெஞ்சில் பூ போல மென்மையாய். அடியே, உன்னை விடுவேனா? உன்னை விட்டு வாழ்வேனா? உயிர் நீயல்லவா? உறவாவது வரமல்லவா? என் அழகே, ஏய், I love you.